வச்சிருப்பா போல இருக்கு.
அதான் அதான் அதான்.
அதனால் மாமா மாமி காலம் மாற வரைக்கும் அவர் மைண்டை வந்து அந்த ஆக்ஷன் எடுக்காமல் கண்ட்ரோல் பண்ணி வச்சுன்னு வந்திருக்கா.
இல்ல, பெரியவா நம்மளுக்கு தெரியாமே பல விஷயம் பண்றா, நம்மளுக்கு தெரியவே மாட்டேங்கிறது ஆக்சுவலி.
ஸோ அதுக்கப்புறம் அவர் வந்து அதே மாதிரி ஷிப்புலேருந்து சீல குதித்து தவறி போயிட்டார். ஸோ வந்து அது ஒன்று.
ம்.
அதுக்கப்புறமா வந்து அப்போ என்ன பண்ணால், மாமா வந்து மாமி தவறி போனோன்னே மாமாவை வந்து மூணாவது புள்ள வந்து அழிச்சுன்னு போனார். அவர் அவுரங்காபாத்தில் இருந்தார்.
ஆ.
அப்போ மாமா என்னையும் எங்கள் ஆத்து மாமாவையும் கூப்பிட்டு அமிச்சா.
ஆ.
நாங்கள் ரெண்டு பேரும் போனோம். இந்த பாரு வேதலட்சுமி ட்ரஸ்ட் பாதுகை இங்கே இருக்குது, மற்ற பாதுகையெல்லாம் அவள்கிட்ட அனுப்பிச்சிட்டேன் நான்.
ம். ம்.
இந்த பாதுகையை நீங்கள் உங்கள் ஆற்றுல கொண்டு வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னான். வந்து மாமா வழக்கே திட்டேன், மாமா இப்போ கொடுக்குறீங்களே அப்படின்னேன் நான்.
ம்.
இல்லைம்மா நாளைக்கு வெடிகார்த்தால எனக்கு ஃப்ளைட்டு, அதனால் நாளைக்கு கொடுக்க முடியாது என்னால். அதனால் நீ இப்போ எடுத்துன்னு போ, பெரியவா பாதுகை தானே, நீயும் பெரியவா பக்தி நானும் பெரியவாள்கிட்ட ஈடுபாடு உள்ளவன், அதனால் ஒரு தப்பும் இல்லை, நீ எடுத்துன்னு போனா. சரின்னு ஒரு அங்கவஸ்திரத்தில் சுற்றி ஆற்றுக்கு எடுத்துன்னு வந்து ஒரு தம்பாளத்தில் வச்சுட்டோம்.
ம்.
மாமா கொடுத்து ஒரு 15 நாளில் பெரியவா ஜெயந்தி.
ஆ சரி, ஓகே. ஆ.
பெரியவா ஜெயந்தி வந்துடுது.
எந்த வருஷம் இருக்கும் அது?
பெரியவா டியூப்பில், ஆமாம் 80 இப்போ இல்லை லேட் 70s இருக்காங்கன்னா 83ல் பெரியவா காஞ்சிபுரம் வந்துட்டாளே, இதெல்லாம் அதுக்கு முன்னாடி.
லேட் 80s தான் இல்லை? ஆ சரி சரி, ஓகே ஓகே.
அதனால early 80s R late 70s இருக்கலாம்.
late 70s. ம் சரி சரி
ஸோ சரின்னு அதை எடுத்துன்னு வந்துட்டேன். எடுத்துன்னு வந்து ஆற்றுல தம்பாளத்தில் வச்சுருக்கேன். எனக்கு வந்து ஆற்றுல பூஜை கீஜையெல்லாம் பண்ணுவாளே கிடையாது.
சரி.
எங்கள் ஆற்றுல எல்லாருமே திருக்கால சந்தியாவந்தனம் பண்ணுவா, காயத்ரி ஜபம் பண்ணுவா, விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லுவா, கோயிலுக்கு போயிட்டு வருவா, அவ்வளோதான்.
ம்.
பூஜைன்னெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால எனக்கு இதை என்ன பண்ணணும்னு தெரியல, ஏதோ கொண்டு வந்து தம்பளத்தில் வச்சாச்சு, அதோட முடிஞ்சு கொடுத்தோம்.
சரி. ம்.
ஸோ சரின்னு பெரியவா ஜெயந்திக்கு எடுத்துன்னு போனேன்.
ம்.
பெரியவா ஜெயந்திக்கு எடுத்துன்னு போனோன்னா சரஸ்வதினு ஒரு மாமி வந்தான்.
சரி.
அந்த மாமி வந்துட்டு, ஏண்டி பார்வதி ஒரு பாதுகைன்னா அது வெள்ளி போட்டுருக்க, வெள்ளி கவச்சம் போட்டுருக்க வேண்டாமோ, இது என்னடி இது இப்படி மரமாகவே நீ வச்சிருக்க அப்படின்னா. நான் சொன்னேன், எனக்கு தெரியல மாமி, இது வந்து வந்து ஒரு 20 நாள் தான் ஆறுது, எனக்கு என்ன பண்ணணும் ஏதுன்னு தெரியல, வந்து இனிமே தான் யாராவது விஷயம் தெரிஞ்சவாளை பார்த்து கேட்டு ஏதாவது பண்ணணும் அப்படின்னேன். சரிடி அப்படின்னு விட்டு போன மாமி ஒரு 4 நாள் கழித்து ஒரு கிட்டத்தட்ட வெள்ளி பாத்திரங்கள் 3 கிலோ
ஆ. ஆ. ஐயோ அப்பா. ஆ.
கொண்டு வந்துட்டா. கொண்டு வந்து நான் கேட்டேன், ஒரு பாதுகைக்கு கவச்சம் போடணுன்னா எவ்வளோ ஆகும்னு. வந்து 2 கிலோ வெள்ளி ஆகும்னு சொன்னால், வந்து இதை உருக்கி கிறுக்கி எல்லாம் பண்ணினாக்க அவளுக்கு வேஸ்டேஜ் எல்லாம் போகும், இதில் 3 கிலோ வெள்ளி பாத்திரம் இருக்குது, அதனால நீ வந்து இதை எடுத்துன்னு போய் பெரியவா பாதுகைக்கு கவச்சம் போட்டுடும் அப்படின்னா.
சரி, கரெக்டாக சொல்கிறேன். ஆ. வேஸ்டேஜ் வரும். ம்.
இது என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு சரி மாமின்னு வாங்கி வச்சுட்டேன்.
ஆ.
அப்போ எங்கள் அப்பா திருச்சியிலேருந்து வந்திருந்தா பாம்பேக்கு.
சரி.
அப்போ நான் சொன்னேன், அப்பா இந்த மாதிரி அந்த மாமி கொடுத்துருக்கா, இனிமேல் இது நம்ம பொறுப்பாக எடுத்து, அதனால் நீங்கள் இந்த பாத்திரம் பாதுகை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஒரு கவச்சம் போட்டு எனக்கு கொண்டு வந்து கொடுத்துருங்கப்பா அப்படின்னேன். சரின்னு எங்கள் அப்பா எடுத்துன்னு போனான். எடுத்துன்னு போயிட்டு கோபால்தாஸில் போய் பார்த்து பேசினான்.
ஆ, கோபால்தாஸ். ஆ.
பார்த்து பேசினோடனே அந்த அவன் என்ன சொல்லிட்டான், நீங்கள் இது பெரியவா பாதுகைன்னு சொல்கிறேன், அதனால் நீங்கள் வந்து இது எப்படி பண்ணணும் என்னங்கிறது வந்து பெரியவா தான் சொல்லணும், அதனால் நீங்கள் பெரியவாளை போய் தரிசனம் பண்ணி கேட்டுண்டு வாங்கோ அப்படின்னு விட்டான்.
ஆ. ஆ. அவர் கரெக்டாக சொல்கிறார். ஏன்னா இந்த பாதுகையில் வந்து சில சில இந்த சக்கரம் கிக்ரம் எல்லாம் வைக்கக்கூடாது.
சொல்கிறேன் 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 அந்த அப்படின்னு அவன் கோபால்தாஸில் சொல்லிட்டான்.
ஆ, சொல்லுங்க. ஆ. ஆ.
சரின்னு எங்கள் அப்பாவும் எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து இருந்தார்.
ம்.
அவர் வந்து வெங்கட்ராமையர்னு பேர். அவர் வந்து ஒரு காஞ்சி மடம் பெரியவாளுக்கு ரொம்ப வேணுங்கப்பட்டவர்.
ஆ.
பெரியவாளுக்கு அவள் தான் இந்த புவனேஸ்வரி தசாங்கம் எல்லாம் பண்ணுறவா.
ஓ, சரி சரி, ஓகே ஓகே. ஆ.
ஸோ சிங்கேரி மடத்துக்கும் வேணுங்கப்பட்டவா, காஞ்சி மடத்துக்கும் வேணுங்கப்பட்டவா. அவளுக்கு ஆள் பட வேணும், சமையலுக்கு ஆள் வேணும், எது வேணும்னாலும் பெரியவா உடனே வெங்கட்ராமையருக்கு ஆரம்பிச்சா அவர் உடனே ஓடி போயிடுவார்.
ம்.
அந்த இவெல்லாம் silent workers.
Okay okay.
So வந்து சரின்னு எங்கள் அப்பாவும் வெங்கட்ராமையரும் காஞ்சிபுரம் போயிருக்கா. அப்போ வந்து பெரியவா சிவஸ்தானத்தில் இருக்கா.
ம்.
அதனால அது 78 தான்,
ம். சரி.
79 தானே பெரியவா கிளம்புறா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வந்து போய் பார்த்தாக்கா பெரியவா வந்து, நான் ஏண்டா நானாடா மடாதிபதி, இப்போ மடாதிபதி அவர்ரா, அவர்கிட்ட போய் கேளுன்ட்டா.
ஐயோ வா. ஆ.
சரின்னு ஜெயேந்திரர்கிட்ட வந்து கேட்டாக்கா அவர் சொல்கிற, பாதுகை அவரோடதுங்கிறாள், நான் எப்படி உங்களுக்கு பதில் சொல்ல முடியும், நீங்கள் அவர்கிட்டயே போய் கேளுங்கோன்னுட்டார்.
சரி.
சரின்னு இங்கேருந்து திரும்பி அங்கே போனா ரெண்டு பேரும். அங்கே போன உடனே பெரிய என்னை இப்படியே அலக்கழிக்காதேங்கோ, அந்த இதை ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கோ அப்படின்னு வெங்கட்ராமையர் கேட்டிருக்கார். பெரியவா வந்து நம்ம மடத்தில் பாதுகை இருக்குது, அது கவச்சம் போட்டிருக்கு, அதில் என்ன இருக்குன்னு பார்த்து வரைஞ்சுண்டு போ,
ஆ. ஆ. பா. ம்.
அது மாதிரி போட்டுக்கோ
சிம்பிள் ஆன்சராக கொடுத்துட்டா.
அப்படின்னுட்டா.
ஆ.
அப்புறம் இங்கே வந்தோடனே ஜெயேந்திரரே உக்காந்து அதை பார்த்து அப்படியே வரைஞ்சி கொடுத்தாராம்.
பா. அவரே வரைஞ்சு கொடுத்தாரா?
அவரே வரைஞ்சி கொடுத்தாராம்.
பா. ஆ.
வலது பாதுகைக்கு ஒரு பேப்பர், இடது பாதுகைக்கு ஒரு பேப்பர்
சூப்பர். ஆ.
வரைஞ்சி கொடுத்தாராம். அதுக்கப்புறம் அதை
இதெல்லாம் இந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் நான் கேட்டதே இல்லை இதுக்கு முன்னாடி. ஆ.
சரின்னு அதை எடுத்துன்னு வந்து கோபால்தாஸில் கொடுத்தாச்சு.
சரி.
கோபால்தாஸில் கொடுத்தா அதை பண்ணுற தட்டான் இருப்பார், அவரை கூப்பிட்டு கேட்டாக்கா அவர் வந்து இது பண்ணி முடிக்கிறதுக்கு எனக்கு 25 நாள் ஆகும் அப்படின்னார்.
ஆமாம். சரி, ஓகே.
என்னது 25 நாள் அப்படின்னு அந்த ஓனர் கேட்டிருக்கார்.
ஆ.
இல்லை, இது பெரியவா பாதுகைங்கிறீங்க, அதனால் நான் வந்து சாப்பிட்டு விட்டுட்டெல்லாம் அதை தொட முடியாது, அதனால் கார்த்தால குளிச்சுட்டு டிஃபன் கூட
பா. ஓ, ஒரு ஒரு நாளும் அதுக்கு உண்டான.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிட மாட்டாராம், காஃபியோ ஏதோ குடிச்சிட்டு வருவார்.
ஆ, சரி சரி, ஓகே. ம். ம்.
அதுக்கப்புறம் இந்த பாதுகை வேலையெல்லாம் பண்ணுவார். அதுக்கப்புறம் மத்தியானம் சாப்பிட போனோன்னே இதை தூக்கி மூடி வச்சிருவேன்.
ம்.
அதுக்கப்புறம் வேறு அவன் கடை வேலை பண்ணுவேன்.
எப்படிலாம் இருந்திருக்கா பாருங்க ஜனங்கள்.
அதனால் எனக்கு ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் வேலை தான் நடக்கும்.
ம்.
ஸோ எனக்கு வந்து டைம் நிறைய வேணும். ரெண்டாவது இது பெரியவா பாதுகைங்கிறேள் ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும், நம்ம இஷ்டத்துக்கு பண்ணிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாருவ. சரி சரின்னாச்சு. அது 25 நாள் ஆகிடுத்து. ஃபோன் பண்ணேன், ரெடி ஆகிடுத்து, வந்து எடுத்துன்னு போங்கன்னு. அந்த எடுத்துன்னு போங்கன்னு ஃபோன் பண்ணோடனே சரி எங்கள் அப்பாவும் வெங்கட்ராமையரும் போனால் எடுத்துன்னு வரத்துக்கு. எடுத்துன்னு வரத்துக்கு போனோடனே அவனுக்கு என்ன பண்ணிது என்னவோ தெரியல அந்த ஓனருக்கு, நான் ஒரு நாள் கொண்டு எங்கள் ஆற்றுல வச்சுட்டு இருந்துட்டு உங்களுக்கு தரேனே கோபால்தாஸ் சொன்னாராம்.
கோபால்தாஸ் ஓனரா?
சரி நீங்கள் வச்சுட்டு இருந்துட்டு தாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவ ரெண்டு பேரும் ஆற்றுக்கு வந்துட்டா.
ம்.
அவர் கொண்டு அன்னைக்கு ராத்திரி அவ ஆற்றுல சுவாமி இடத்துல வச்சுருக்க.
ஆ.
அவள் சுவாமி இடத்துல தான் அவளோட அந்த லாக்கர்லாம் வச்சுருப்பாள்.
ஓ சரி சரி, ஓகே. ஆ
அதில் அன்றைக்கே அவளுக்கு வைரம் வந்திருக்கு வச்சுருக்கா.
ஓகே.
ஃபியூ லேக்ஸ் ஒர்த்து வைரம் அது.
சரி.
அதை தெரிஞ்சுட்டு எவனோ இவாத்தில் திருட வந்திருக்கான்.
ஆ.
திருட வந்தவன் வந்து திருட வந்திருக்கான்னு தெரியல இவாளுக்கு. மறுநாள் கத்தல போய் சுவாமி ரூமை திறந்தா ரெண்டு பேரும் உள்ளே உட்காந்துருக்கான்.
ஐயோ. ஆ.
என்னடா ஏதுடான்னு அடித்து விசாரிச்சா, இல்லை சாமி இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு வைரம் வந்திருக்குன்னு எங்களுக்கு செய்தி வந்தது, தெரிஞ்சுது, அதனால் திருடிட்டு போகலான்னு வந்தோம்.
ஆ. ஆ.
என்னமோ தெரில, உள்ளே வந்தோடனே இந்த இங்கே இருக்க இந்த செருப்பு இதுலேருந்து என்னமோ ஒரு ஒளி வந்தது சாமி, அப்புறம் எங்களுக்கு கண்ணே தெரில உட்காந்துட்டோம் நாங்கள்.
ஆ. ஐயோ. எப்பா. ஆ. ஏ அப்பா. ஆ.
அவன் அதை பாதுகேன்னு சொல்ல, இங்கே வச்சுருக்கீங்களே ஒரு செருப்பு, அதுலேருந்து ஏதோ ஒரு லைட்டு வந்தது சாமி, அதுக்கப்புறம் எங்களுக்கு கண்ணே தெரில இருந்து போச்சு, அதனால் உட்காந்துருக்கோம் அப்படின்னு நானும்.
ஆ. பா.
ஸோ அதுக்கப்புறம் அப்பாட்ட வந்துடுத்து அந்த பாதுகை.
ம்.
இவ ரெண்டு பேருக்கு என்ன தோணியிருக்கு, அதை பெரியவாள்கிட்ட கொண்டு காமிச்சுட்டு அப்புறம் பாம்பே கொண்டு வரணும்னு நினச்சிருக்கா.
சரி.
சரி என்ன அதுக்கும் மேலே இன்னொரு ஐடியா தோணியிருக்கு, பெரியவாளை காலை வச்சு கொடுங்கோன்னு வேணா கேட்டுடலாம் அப்படின்னுட்டு. சரின்னு பெரியவா இதில் தென்னம்பக்கத்துக்கு எடுத்துன்னு போய் பெரியவாள்கிட்ட காமிச்சிருக்கா. பெரியவா எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் சரியாக இருக்குன்னு எல்லாம் சொன்ன உடனே, நீங்கள் கொஞ்சம் அதில் கால் வச்சு கொடுங்களேன் அப்படின்னு வெங்கட்ராமையர் கேட்டிருக்க. என்ன எத்தனை தடவை இந்த பாதையை எல்லாம் போட்டுக்கிறது, நீ என்ன கவச்சம் போட்ட உடனே அதுக்கு இருக்கிற சக்தி போயிடுத்துன்னு வச்சுட்டியா நீயாவே?
ம். அதான் சக்தி போல அதான் தெரிஞ்சிருத்தேன். ஒளியிலே சக்தி ப்ரூவ் ஆயிடுத்து.
ஆமாம், அதனால் அதெல்லாம் இது வேதலட்சுமி ட்ரஸ்ட் இல்லையா?
ஆமாமா, சும்மா. அப்புறம் அதுவும் இல்லாத அவரோட சிஷ்யரே வரைஞ்சு கொடுத்துருக்கார். அது எப்படி அதில் பவர் இல்லாத இருக்குமா அது?
ம். அப்புறம் அது ஒரு வழியாக.